வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து குடமிளகாயை வச்சு ஒரு கிரேவி ஒன்று பண்ணலாம். இது சாதம், சப்பாத்தி எதுக்குனாலும் வச்சுக்கலாம். இதுக்கு குடமிளகா ஒன்றை வந்து இப்படி ஸ்கொயர் கொஞ்சம் பெருசாக ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயத்தையும் அதே மாதிரி ஸ்கொயர் ஸ்கொயராக ஒரு வெங்காயத்தை நல்லா ஸ்கொயர் ஸ்கொயராக கொஞ்சம் பெருசாக அப்படி தனித்தனியாக இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இன்னொரு வெங்காயத்தில் வந்து சின்னதாக பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் தக்காளி வந்து பொடியாக எவ்வளோ பொடியாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோ பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட். இங்கே வாணலியில் வந்து எண்ணெய் காயுது. எண்ணெய் காஞ்ச உடனே வெங்காயம் பெருசாக நறுக்கி வச்சுருக்கோம்ல அந்த வெங்காயம், கொடமிளகா ரெண்டையுமே போட்டுடலாம். மொறு மொறுன்னு வதக்கினா போதும். ஃபுல்லாக வந்து சாஃப்டாக வேகிற அளவுக்கு வதங்கக்கூடாது. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். கலர் மாறிடுச்சு. இப்போ வந்து இதை எடுத்துடலாம். அதே வாணலியில் எண்ணெய் ஒரு ஸ்பூன் திரும்ப ஊற்றிட்டு கொஞ்சம் ஜீரகம் பொரிஞ்சோடனே கொஞ்சம் கடுகு. கடுகு விருப்பம் இல்லைன்னா போட வேண்டாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் இந்த பொடியாக கட் பண்ணி வச்சிருந்தோம்ல அந்த வெங்காயம், வெங்காயம் வதங்க விட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி, அது வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, நல்லா இந்த அளவுக்கு குழஞ்சிருச்சு. இப்போ அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சிருந்தோம்ல அதையும் போட்டு வதக்கிட்டு கடலை மாவு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வச்சுருக்கேன், அதையும் இதில் போடணும். கொழுகொழுப்புக்காக அதை போடுறோம். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர், கட்டி தயிர், இதையும் போட்டு கொஞ்சம் வதக்கிக்கோங்க.
இப்போ இதில் மசாலா எல்லாம் போட்டுடலாம். 1 பிஞ்சு மஞ்சத்தூள், இது மிளகாத்தூள் 3/4 டீஸ்பூன், அரை டீஸ்பூன் வந்து மல்லித்தூள் போட்டிருக்கேன். இதை இதோட போட்டு நல்லா வதக்கிருக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி வந்து ரொம்ப ஊற்றாதீங்க, ஏன்னா இந்த கிரேவி வந்து கொஞ்சம் கட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் ரொம்ப தண்ணி ஊற்றாமல் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இதை மூடி வச்சிடலாம், நல்லா வேகட்டும். கொதித்து எண்ணெய் பிரியிற ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நம்ம வதக்கி ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கோம்ல இந்த வெங்காயம் குடமிளகாய், அதை வந்து இதில் போட்டுறணும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவே வதக்கும்போது கொஞ்சம் போட்டிருக்கோம், அதனால் பார்த்துட்டு போட்டுக்கோங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மல்லித்தழை தூவிட்டு இறக்கிடுங்க. இறக்கும்போது கொஞ்சம் கரம் மசாலா இருந்தால் போட்டுக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டு இறக்குனிங்கன்னா நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். Thank you friends. இதை வந்து சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, சாதம் எது கூட வேணாலும் வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.